இன்றைய தகவல்: கூத்தாடி விஜயின் ரோட் ஷோவில் நடந்த சம்பவங்கள் சத்தியுகத்தின் வெளிப்பாடு. அதாவது ஒரு நாளைக்கு முன்னாடி கூத்தாடி விஜய் ரொம்பவே எமோஷ்னலாக ஒரு அறிக்கை விட்டிருந்தார். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்களேன். நம்முடைய இளைய தோழர்கள் இருசக்கர வாகனங்களில் தலைக்கவசமின்றி வேகமாக பின்தொடர்வது, பாதுகாப்பு குழுவினரை மீறி வாகனத்தின் மீது ஏறுவது, குதிப்பது போன்ற செயல்களில் ஈடுபடுவது எனக்கு மிகவும் கவலையை அளித்தன. அதனால் இப்போ கொஞ்சம் உங்ககிட்ட மனசு விட்டு பர்சனலாக பேச விரும்புகிறேன். நமது அரசியல் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடோடு கண்டிப்பும் செல்ஃப் டிசிப்ளினும் 100% சமரசமற்றதாக தான் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நம்ம அரசியலுக்கும் நல்லதுன்னு உங்களுக்கே தெரியும். நான் சொல்கிறத நீங்கள் இனிமே ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ செய்வீங்கன்னு நம்புகிறேன். செய்வீங்க, செய்றீங்க, ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்பவே எமோஷ்னலாக அறிக்கை விட்டுருக்காரு. இதை சொல்லி அடுத்த நாள் என்ன நடந்ததுன்னு பாருங்களேன். கூத்தாடி விஜய் இவ்வளோ கடினப்பட்டு ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு. ஆனால் அவன் ஃபேன்ஸ் அதை கொஞ்சம் கூட மதிக்கலை.
பைக் வேற வாங்கியிருக்க, பெட்ரோலும் போடணும், அது போக உனக்கு சம்பளமும் பத்த மாட்டேங்குது, வீட்லயே ஆயிரத்தி பிரச்சனை இருக்கு. உனக்கு ஏன்னா உன் பிரச்சனை உனக்கு நல்ல
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு. அப்படியே போடு, அப்படியே வா, அப்படியே வா, எக்கிக்கிட்டே வா.
இதுதான் சத்தியுகத்தின் வெளிப்பாடுன்னு சொல்றது. இந்த பிண்டாரிகள் நீண்ட காலமாக தமிழர்களை சினிமா மோகத்துல மூழ்க வச்சு சினிமா கூத்தாடிகளையே தமிழ்நாட்டை ஆள வச்சாங்க. தமிழர்களை தனக்கு அடிமையாக்குவதற்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த சினிமா மோகம். ஆனா இப்ப இது இந்த பிண்டாரிகளுக்கே எதிராக வந்து முடியுது. ஜாம்பி படத்துலலாம் ஜாம்பிஸ் கிட்ட இருந்துலாம் தப்பிச்சு வருவாங்க பாருங்க, அந்த மாதிரி தான் ஒவ்வொரு முறையுமே கூத்தாடி விஜய் அவருடைய ஃபேன்ஸ் கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டு இருக்காரு. என்னைக்கு இந்த ஜாம்பிஸ் கிட்ட மாட்ட போறாருன்னு தெரியல. நன்றி, வணக்கம்.